ஹாய் எவ்ரி ஒன் ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு யூடியூப்ல ட்விட்டரில் வந்துட்டு ஒரு அக்யூசேஷன் வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு வெரி நெட் சேஸ் நான் மானியா ஆனந்த் நான் மானியா ஆனந்த் அக்யூசஸ் தனுஷ் சொல்லிட்டு ஐ ஜஸ்ட் ஜிவ் யூ கிளாரிட்டி தட் இன்னும் சினி உலகம்ல நான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன் ஸ்டேட்டிங் தட் சம் ஃபேக் பர்சன் ஆர் ஐ ஐம் நாட் அ வேர் அது ஃபேக்காக இல்லை ஒரிஜினலாக சொல்லின்னு சொல்லிட்டு ஸ்ரேசன் அவங்க பேரை யூஸ் பண்ணி ஒருத்தர் கால் பண்ணியிருக்காங்க டாக்கிங் அபவுட் தனுசர்ஸ் மூவி அண்ட் ஐ வெரி கிளியர்லி செட் தட் யூ நான் அதை பற்றி மற்றவங்க மற்றவங்ககிட்ட கேட்டப்போ இது அவங்களுக்கு தெரிஞ்சவும் தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லியிருக்காங்கன்றது கூட நான் கிளியராக ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கேன் அண்ட் தட் இஸ் பின் டெலிகாஸ்டர் த சேம் வேன் சினி உலகம் பேஜ் ஆல்சோ ஸ்டேட்டிங் தனுஷர் அவங்களோட பேரை மிஸ்யூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அண்ட் அந்த ஃபுட்டேஜ் ஐ கே வாஸ் அண்ட் அவேர்னஸ் வீடியோ வேறே நான் அந்த ஃபுட்டேஜை மிஸ்யூஸ் பண்ணி கட் மாடி கட் கட் பண்ணி அந்த அவேர்னஸ் வீடியோவை வந்துட்டு ஒரு அக்யூசேஷன் வீடியோவாக மாற்றி வச்சுருக்காங்க திஸ் ஹவ் பீன் டன் பை ஃபியூ யூடியூப் சேனல்ஸ் வேறு என்னோட ஃபுட்டேஜை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு அவங்களோட வியூவர்ஷிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் நான் ஒரு நேற்று வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஸ்டேட்டஸ் கூட போட்டிருந்த ஸ்கிட்டிங் தாட்டினோம் திஸ் இஸ் அ ஃபால்ஸ் நியூஸ் இது வந்துட்டு ஒரு ஒரிஜினல் வீடியோ எது இருக்கோ அதை வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள் இது வந்து ஒரு ஃபால்ஸ் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு இவன் தான் ஐ சி மெனி பீப்பிள் இது வந்து இதை தேவை தேவையாக தேவையெல்லாமே திரும்ப அதை எடுத்துட்டு யூடியூப் சேனல் இதெல்லாமே திரும்ப டிஸ்கஸ் பண்ணுறாங்க வெரி தேர் இஸ் ஆல்ரெடி ஆல்ரெடி அண்ட் ஒரிஜினல் ஃபுட்டேஜ் விட் இஸ் பீன் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ அண்ட் ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஒரு ஒரிஜினல் வீடியோ இருக்கும்போது இந்த மாதிரி எப்படி எடிட் பண்ணிட்டு என்னோட பேரை ஐ ஃபீல் ஸோ டெபிஸ்டேட்டட் என்னோட பேரை யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்களோட யூனோ ஃபேம் அண்ட் டிஃபேம் பண்ணுறாங்க அண்ட் தட் வித் மிஸ் யூஸிங் மை ஃபுட்டேஜ் அண்ட் திஸ் இஸ் வார்ட் ப்ரூவோக் மீ டு கம் ஆன் திஸ் வீடியோ அண்ட் டெல் யூ அண்ட் கிவ் யூ அ கிளாரிஃபிகேஷன் தட் த அக்யூசேஷன் வீடியோ விச் இஸ் கோயிங் வைரல் டெல்லிங் மானியா ஆனந்த் இஸ் அக்யூஸிங் தனுஷர் தட் இஸ் த ஃபால்ஸ் நியூஸ் அந்த மாதிரி ஒன்று நடந்ததே இல்லை இது வந்துட்டு கிளியராக சில யூடியூப் சேனல் அவங்க அவங்களோட அட்வான்டேஜுக்காக என்னோடய ஃபுட்டேஜை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு தனுஷரை டிஃபெய்ம் பண்ணுறாங்க அண்ட் இது நான் வந்து சொல்லணுமா இருந்தது பிகாஸ் இதில் வந்துட்டு நான் தான் அவங்களை அக்யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னதுனால இட் இஸ் நெசசரி ஐ கல் ஐ ஷுட் டெல் திஸ் அவுட் ஏன்னா என்னால் மற்றவங்க பேர் டிஃபேம் ஆகக்கூடாது நம்ம சொல்லியிருக்கிறது ஒன்று அதை வந்துட்டு எடுத்துகிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறது ஒன்று ஸோ என்ன ஃபேக்ட் இருக்கோ அதை வந்துட்டு ஒரிஜினல் வீடியோவை ரெஃபர் பண்ணி பேசுங்க இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபால்ஸ் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அண்ட் லெட் மீ கிவ் யூ அர் கிளாரிட்டி தட்ஸ் அ ஃபால்ஸ் நியூஸ் அண்ட் அண்ட் கிவிங் எ ஃபுல் ஸ்டாப் ஜிஸ் ஃபினிஷ் இதை வந்து இங்கே நிறுத்துங்க சும்மா இல்லாததை வந்துட்டு ஃபால்ஸாக ஒரு பொய்யாக வந்துட்டு இதை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க ஜஸ்ட் ஸ்டாப் எடுத்து